Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் வித்தியாசமாகவும் கத்திரிக்காய் chutney தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எப்பவும் சாப்பிட்ற போல் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். வாங்க இந்த கத்திரிக்காய் chutney எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் நான் ஒரு 6 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்து நல்லா பொடி பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் சேர்த்துட்டு உடனே தண்ணி சேர்த்துக்கிறேன் நான், இல்லைன்னா கருப்பாயிடும். இதெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவும் குறையவும் சேர்த்துக்குங்க. இன்னும் கொஞ்சம் உரப்பாக இருந்தால் பிடிக்குன்றதுனால நான் ஒரு 15 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் பூண்டு எடுத்து நல்லா தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். இதான் வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கையாலேயே நல்லா பண்ணிட்டுக்குங்க. இது இன்னும் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ குக்கரில் நம்ம போட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். மொத்தமாக ஒரு 4 விசில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், விசில் வந்து ப்ரெஷர் நல்லா இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டேஜில் இதில் இருக்கிற தண்ணி மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி மட்டும் ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்தாச்சு. இப்போ இதை பருப்பு கடையிற சட்டிக்கு இப்போ மாற்றிக்கலாம். நம்ம இப்போ மிக்சியில் அரைக்க போகிறது கிடையாது, பருப்பு கடையிற சட்டியில் தான் கிடைய போகிறோம். அதுதான் டேஸ்ட்டே கொடுக்கும். சட்டிக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், பருப்பு கடை சட்டிக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை மசிச்சுக்கலாம். எங்கள் அம்மாலாம் செய்யக்குள்ள இதே சட்டியில் தான் வேக வச்சு செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆனால் இது வேகத்துக்கு கொஞ்சம் லேட்டாகுன்றதுனால நான் விசில் போட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுனாக்கா பருப்பு கடையில் சட்டியிலே வேக வச்சு எடுத்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது நல்லா மசிச்சுக்கலாம்.
பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். மசிச்சு எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வானல் அடுப்பில் வச்சுக்கோங்க. சூடானதுக்கப்புறம் இதில் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே உங்கள் காஞ்ச மிளகாவை நல்லா கிள்னாப்புல சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ கடைசியாக பெருங்காயப்பூ சேர்த்துட்டு ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா கொதிச்சு நம்மளோட கத்திரிக்காய் chutney நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவையாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.